நாம் நீதிமொழிகள் படித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலே நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 20 வசனங்களை 22 அது வரைக்கும் படித்தோம். இன்றைய நாளில் நம்ம நீதிமொழிகள் படிக்கல, ஒரு பொதுவான பாடம் படிக்க போறோம். அதாவது மத்தேயு 6ஆம் அதிகாரம் 1, 2, 3, 4. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 1, 2, 3, 4. படிங்க.
மனுஷர் காண வேண்டும் என்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலன் இல்லை. ஆகையால் நீ தர்மம் செய்யும்போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தகாரமாய் இருப்பதற்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவது.
சரி, நம்முடைய தர்மமும் நம்முடைய நற்கிரியையும் நாம் எப்படி நடப்பிக்க தேவனுடைய கட்டளை இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்று நாம பார்க்க போறோம். அதாவது நம்முடைய தர்மமும் நம்முடைய நற்செயல்களும் தேவனுக்கு முன்பாக எப்படி செய்யப்பட கடவுது அல்லது கட்டளை எப்படி இருக்கிறது. சரி, இந்த வசனம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்முடைய தர்மம் சரி, நம்முடைய நற்கிரியும் சரி, மனிதர் காணும்படியான செயலா இருக்கக்கூடாது. மனிதர் காணும்படியான செயலா இருக்கும் என்றால் இங்கே பலன் அடைந்து தீர்ந்தது. அப்போ அந்தரங்கமாக நம் வேலைகள் எல்லாம் செய்யப்பட கடவுது. நாம் எவ்வளவு பேருக்கு நன்மை செய்யணும்? கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 10வது வசனம். கலாத்தியர் 6:10.
ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம்.
சரி, நம்ம தர்மம் அப்படின்னு வரும் பொழுது எல்லாருக்கும், ஒருத்தருக்கு சாப்பாடு போட வேண்டியிருக்கலாம், ஒருவருக்கு துணி தேவைப்படலாம், ஒருவருக்கு மருந்து மாத்திரைக்கு கூட தேவைப்படலாம். அப்போ நமக்கு திராணியின்படியான தர்மத்தை நம்ம யாவருக்கும் செய்யணும், யாவருக்கும். இந்த விசேஷம் என்ற வார்த்தை வந்து யாவருக்கும் என்ற மக்கள்ல உள்ளடங்குதா அல்லது விசுவாச குடும்பத்தாருக்குள் உள்ளடங்குதான்னு பார்த்தீங்கன்னா, விசேஷமாக என்றால் அது விசுவாச குடும்பத்தார் தான் விசேஷம். அவர்களெல்லாம் யாவர் யாவரும் என்ற லிஸ்ட்ல விசேஷம் என்ற வார்த்தை இல்லை. அப்படியானால் இந்த தர்மம் சரியும் சரி, நன்மை செய்யறதும் சரி, நம் விசேஷமான அப்படின்னு ஒரு காரியத்தை பார்க்கும் பொழுது விசுவாச குடும்பத்தார் தான் விசேஷத்துல இருக்காங்க.
அப்போ ரோமர் 14:7-8 படித்தீங்கன்னா, நாம எந்த ஒரு காரியங்களை செய்தாலும் நம்மில் ஒருவனும் தனக்கென்று பிழைக்கிறதும் இல்லை, ஒருவனும் தனக்கென்று மரிக்கிறதும் இல்லை. நம்ம பிழைத்தாலும் சரி மரித்தாலும் சரி கர்த்தருக்காக தான் பிழைக்கணும், கர்த்தருக்காக தான் மரிக்கணும். நமக்காக நம்ம எந்த செயலையும் செய்யவும் கூடாது. அது பிரயோஜனம் அல்ல, அது வீணான செயல். கர்த்தருக்காக செய்தால் யார் சொன்னபடி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 பேதுரு 4:11 படிக்க வேண்டாம், அதான் அடிக்கடி படிக்கிற வசனம். அப்போ கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியாக அவருக்கே நம்ம எந்த வேலையும் செய்யணும். அவருக்காக செய்வதுன்னா அது கருத்து என்ன? யோவான் 5:30 நாம சுயமா ஒன்று செய்யக்கூடாது. கேட்கிறபடி நியாயந்திருக்கிறேன், எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதை நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியாய் இருக்கிறது. அப்போ எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்று ஒரு வார்த்தை இருக்கு. அப்போ எனக்கு சித்தமானதை தேடாமல் அப்படின்னா யாருக்கு சித்தமானதை தேடினார்? பிதாவுக்கு சித்தமானது. அப்ப நாம் செய்யற நற்செயலும் சரி, எந்த ஒரு காரியத்திலும் பிதா என்ன விரும்புகிறாரோ அதைத்தான் நாம் செய்யப்பட கடவுது. அப்போ யோவான் 1:19 வசனம், இயேசுவானவர் ஒவ்வொன்றையும் செய்வதற்கு தாமாக தீர்மானித்தாரா? எந்த ஒரு செயலும் எப்படி கற்றுக்கொண்டார் என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். யோவான் 5:19, மன்னிக்கணும், யோவான் 5:19.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளையே குமாரனும் அந்தபடியே செய்கிறார்.
இதெல்லாம் நம்ம பழகணும். இயேசுவானவர் வேலைகளை செய்கிற பொழுது பிதாவானவர் செய்ய காண்கிறது எதுவோ அதையே என்று வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். இந்த செயல் எவ்வளவு மேன்மையானது பாருங்க. அவைகளை குமாரனும் அந்தபடியே செய்கிறார். நாம் மெய்யான சீசனாயிருந்தால் என்ன செய்வோம்? லூக்கா 6:40 தேவன் இவ்விதமாய் சொல்கிறார், சீசன் தன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல, தேறினவன் எவனும் குருவை போல இருக்கிறான். நம்முடைய குரு என்ன நமக்கு கட்டளையிடுகிறாரோ அவ்வாறே எல்லாவற்றையும் செய்ய நாம் கவனமாய் இருக்கணும். நாம் மெய்யான சீசராய் இருந்தால் யாரை போல நடப்போம்? மத்தேயு 10:24, 25.
மத்தேயு 10:24, 25.
சீஷன் தன் போதகனிலும் வேலைக்காரன் தன் எஜமானிலும் மேற்பட்டவன் அல்ல. சீஷன் தன் போதகனைப் போலவும் வேலைக்காரன் தன் எஜமானைப் போலவும் இருப்பது போதும். வீட்டெஜமானையே பெயெல்செபூல் என்று சொன்னார்களானால் அவன் வீட்டாரை அப்படி சொல்வது அதிக நிச்சயம் அல்லவா?
சரி, சீசன் யாரை போல இருக்கணும்? சீசன் தன் போதகனிலும் வேலைக்காரன் தன் எஜமானிலும் மேற்பட்டவன் அல்ல. அப்படியானால் அவர் சொல்லாத எந்த ஒரு செயலையும் நாம் செய்வதற்கு எந்த ஒரு அதிகாரமும் நமக்கு இல்லை. எப்படி இருந்தா போதும்னு சொல்றாரு 10:25 சீசன் தன் போதகனைப் போலவும் வேலைக்காரன் தன் எஜமானை போல இருப்பது போதும்ன்றார். அப்படி இருக்கும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, வீட்டு எஜமானையே பெயல்செபூல்னு சொன்னாங்க. வீட்டாரையும் சொல்வது நிச்சயம் தானே, கண்டிப்பா சொல்லுவாங்க. நாம் தேவனுக்காக செய்வோம் என்றால் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அப்படியே இயேசு செய்தார். தாமாய் ஒன்றும் செய்யவில்லை. நாம் அவர் சொல்லாத ஒன்றை விதிமுறைகளை மீறி தாமாய் எது ஒன்று செய்யலாமா? கண்டிப்பா செய்யக்கூடாது. இயேசு எப்பொழுதாவது தனக்கு புகழ்ச்சி வேணும், கனம் வேணும் தருனார? யோவான் 8:50 இயேசு நான் எனக்கு மகிமையை தேடுகிறது இல்லைன்னு சொன்னார். அப்ப யார் அதை தேடுறாங்க? அதை தேடி நியாயம் தீர்க்கிறவர் ஒருவர் இருக்கிறார். சரி, அப்ப ஏழைகளுக்கு, திக்கற்றோருக்கு, அனாதைகளுக்கு, விதவைகளுக்கு, இளம் விதவைகளுக்கு தர்மம் செய்கிறத பற்றி தேவனுடைய கட்டளை என்ன? எபேசியர் 3:10.
உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமாய் இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக.
சரி, அப்போ அவருடைய ஞானத்தை தேவனானவர் எதன் மூலமாக வெளிப்படுத்த திட்டம் வைத்திருக்கிறார் என்றால் சபையின் மூலமாக. சகல காரியங்களும் எங்கிருந்து எதன் மூலமாக சதா காலங்களிலும் உண்டாக வேண்டும் என்றால் எபேசியர் 3:21, எபேசியர் 3ஆம் அதிகாரம் 21வது வசனம்.
சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக.
ஏன் இந்த சபையை குறித்து அவர் இவ்வளவு திட்டம் வச்சிருக்காரு? சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாகிறார். இது அவருக்கான திட்டங்களை பாருங்கள். எபேசியர் 1:9-10.
காலம் நிறைவேறும் போது விளங்கும் நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளுமாகிய சகலமும் கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்பட வேண்டும் என்று தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார்.
சரி, அப்போ காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும் நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளும் சகலமும் யார் மூலமாக கூட்டப்பட வேண்டும் என்றால் கிறிஸ்து மூலமாக.
இந்த சித்தத்தை தான் அவங்களுக்கு அறிவிச்சிருந்தாரு. அந்த திட்டத்துல தான் கடைசியா இயேசு கிறிஸ்துவ கடைசி காலங்கள்ல அனுப்பினார். எபிரேயர் 1ஆம் அதிகாரம் அது 2ஆம் வசனத்துல அனுப்பினார். அவரை தான் சுதந்திரவாளியாகவும் நியமிச்சிருக்கார். அப்போ சபையானது பக்தி விருத்தி உண்டாகவும் சரீர வளர்ச்சியும் ஏற்படுத்துவதற்கு எப்படி பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்றால் எபேசியர் 4:16.
அவராலே சரீரம் முழுவதும் அதற்கு உதவியாயிருக்கிற சகல கணுக்களினாலும் இசைவாய் கூட்டி இணைக்கப்பட்டு ஒவ்வொரு அவயவமும் தன் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கிறபடியே அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்குகிறதற்கு ஏதுவாக சரீர வளர்ச்சியை உண்டாக்குகிறது.
சரி, சரீர வளர்ச்சி அது எப்படி உண்டாக்கும்? அவராலே சரீரம் முழுவதும் அதற்கு உதவியாயிருக்கிற சகல கணுக்களினாலும். இப்ப தலையினா சரீர அவயவங்கள் தலையை தான் பற்றி கொண்டிருக்கணும். தலை இல்லாம நீங்க என்ன செஞ்சாலும் ஒருவேளை கொஞ்ச காலம் நிற்கும், அப்புறம் அது உலர்ந்து வாடி வெளியே எரிவுண்டு போயிடும். அதுக்கு உதவியா இருக்கிற சகல கணுக்களும் இசைவாய் கூட்டி இணைக்கப்படணும். ஒவ்வொரு அவயமும் தன் தன் அளவுக்கு தக்கதாக கிரியை செய்து அன்பினாலே பக்தி விருத்தியை அது உண்டாக்கணும், சரீர வளர்ச்சியை உண்டாக்கணும். நீங்க சுயமா செய்யும் போதோ தனிப்பட்ட யோசனை செய்யும் பொழுதோ அது சரீர வளர்ச்சியை உண்டாக்காது, சரீரத்தை கெடுத்துரும். அப்ப எது கெடுக்கிறது எது வளர்ச்சியை உண்டாக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். அப்படின்னா மாதிரியை நம்ம பார்க்கணும். ஏதோ ஏதோ வாழ்றோம், சாப்பாட்டுக்காக நம்ம உலகத்துல வாழ்றோம் பாருங்க, சரீரத்திற்காக வாழ்றோம். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்றோம். ஆவிக்குரிய வாழ்க்கை கிறிஸ்து சபையானது பக்தி விருத்தி உண்டாக்கி சரீர வளர்ச்சியை உண்டாக்கணும். நம்ம செய்யற எந்த ஒரு செயலும் சபையை வளர்ச்சி அடை செய்கிறதா அல்லது பாதிப்படை செய்கிறதா என்று நம்ம கவனிச்சுட்டே இருக்கணும். இப்ப பாதிப்படைய செய்யற செயல்னா என்ன என்ன பாருங்க. அப்போ தலையை பற்றி கொள்ளாத எந்த ஒரு செயலும் சரீர வளர்ச்சியை பாதிப்படைய செய்யும். அப்போ ஒவ்வொரு தயவுகளும் உதவிகளும் நற்கிரிகளும் தலையை பற்றி கொண்டே செய்யப்பட வேண்டும் என்பது மேன்மையான நோக்கம். சரி, தனிப்பட்ட வகையில ஒரு நபருக்கு நாம் உதவி செய்வதற்கும் சபையின் மூலமாய் செய்வதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? யோவான் 7:18. நாமளா கர்த்தருடைய வேதத்திலிருந்து ஒண்ணு தேடுவதற்கும் தனியா ஒண்ணு முடிவெடுத்து வேலை செய்வதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான், தன்னை அனுப்பினவரின் மகிமையை தேடுகிறவனோ உண்மை உள்ளவனாய் இருக்கிறான், அவனிடத்தில் அநீதி இல்லை.
அப்ப நாமளா ஒரு சுயமா ஒரு யோசனையை பண்ணுவதற்கும் யோசனை பண்ணி ஒரு காரியத்தை செய்வதற்கும் அனுப்பினவருடைய மகிமையை தேடி அவர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்வதற்கு வித்தியாசம் இருக்கா? வித்தியாசம் இருக்கு. ஒருத்தர் அநீதி இருக்கு, ஒருத்தர் அநீதி இல்லை. ஒருவர் சுய மகிமையை தேடுறாரு, ஒருத்தர் அனுப்பினவருடைய மகிமையை தேடுறாரு. யாரு? அங்கதான் சொல்றாரு.
அப்ப நாமளா ஒரு யோசனையை யோசிச்சு நாமளா செய்யும் போது அது அநீதி இருக்கு. அப்போ அனுப்பினவருடைய மகிமையை தேடும் போது அவர் என்ன சொல்றாரோ அதுதான் நாம தேடுறோம். தனிப்பட்ட வகையில ஒரு நபருக்கு நம்ம உதவி செய்வதற்கும் கர்த்தருடைய தலையை பற்றி கொண்டு உதவி செய்வதற்கு என்ன வித்தியாசத்தின்னு இன்னொரு வசனத்தை கூட பாருங்களேன். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 2வது வசனம், 2, 3, 4, 5.
அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் என்னப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது.
அவங்ககிட்ட எதிர்பார்ப்பதற்கு ஆப்போசிட்டாக அவர் சொன்னார். என்ன சொன்னாரு? என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். 6ஆம் வசனத்தை பாருங்க. அதுல சொல்றாரு, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொன்னார். மனிதர்கள் தனக்கு மகிமையை மனிதர்கள் கொடுக்கிற பொழுது அவர் அதை குறித்து என்ன சொன்னார்? என்கிட்ட எதுவும் ஒண்ணும் இல்லை, என்கிட்ட இருக்கிறது தர்றேன், அது யாருடையது இருக்குன்னா இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் இருக்கிறது, அதனாலதான் உனக்கு நான் பலப்படுத்துறேன்னு சொல்லி அவர் சொன்னார். இப்ப மனிதனை எங்கேயாவது மகிமைப்படுத்தி இருக்காரு அவரு? இல்லவே இல்லை. பெரும்பாலான மனிதர்கள் மனிதனை பிரியப்படுத்த இவ்வாறு நடந்து கொள்கிறாங்க. எப்படி நடந்து கொள்றாங்கன்னா, இப்படி செய்த ஜனங்கள் கிறிஸ்தவர்களா? 14ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10, 11, 12, 13 வரைக்கும் படிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல
நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடே சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு, தேவர்கள் மனுஷரூபம் எடுத்து தம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று லிக்கவோனியா பாஷையிலே சத்தமிட்டு சொல்லி, பர்னபாவை யூபித்தர் என்றும் பவுல் பிரசங்கத்தை நடத்தினவனானபடியினால் அவனை மெர்க்குரி என்றும் சொன்னார்கள். அல்லாமலும் பட்டணத்துக்கு முன்னே இருந்த யூபித்தருடைய கோவில் பூசாரி எருதுகளையும் பூமாலைகளையும் வாசலண்டையிலே கொண்டு வந்து ஜனங்களோட கூட அவர்களுக்கு பலியிட மனதாயிருந்தான்.
சரி, போதும் போதும். சரி, இவங்க அந்த தேவனுடைய மனுஷங்களை வீண் புகழ்ச்சியை கொண்டு வந்து வீண் மரியாதை செய்ய பார்த்தாங்க. அவங்க பாருங்க, ஒருபோதும் அதை ஒத்துக்கொள்ளவே இல்லை. யாரு என்ன சொல்றாங்க அப்படின்னு முக்கியம் இல்லை, தேவன் என்ன சொல்றாரு, எனக்கு என்ன கொடுத்திருக்காரு, நான் என்ன செய்யணும், அதுதான் அவங்களுடைய பொறுப்பு. அப்ப அவங்க என்ன சொன்னாங்க பாருங்க, என்ன சொன்னாங்க? அவங்க சொன்னாங்க, மனுஷர் வந்து 11ஆம் வசனத்துல தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து நம்மிடத்து இறங்கி வந்துட்டாங்க அப்படின்னு சத்தமிட்டு சொன்னாங்க. அதுக்கு என்ன சொன்னாங்க அவங்க? அது மாத்திரமல்ல, அவங்க பூ மாலைகளையும் அந்த எருதுகளையும் கொண்டு வந்து பலியிட கூட மனதா இருந்தாங்க. அதுக்கு அவங்க சொன்ன வார்த்தையை பாருங்க. மனிதங்க நம்மளை எப்படினாலும் தூண்டி விடலாங்க. ஆனா நம்முடைய செயல்களும் நற்செயல்களும் தேவனை மகிமைப்படுத்தும்படியாக இருக்கிறதா, தலையை பற்றி கொண்டிருக்கிறதா, இதுதான் காரியம். பாருங்க, அவங்க ரொம்ப கரெக்டா இருந்தாங்க. 14, 15 வாசிங்க.
மனுஷரே, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர்தானே. நீங்கள் இந்த வீணான தேவர்களை விட்டு வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம்.
அதை தான் நம்ம பிரசங்கிக்கணும். எத்தனை பேர் என்ன நமக்கு சொன்னாலும் நாங்களும் என்ன சொல்லணும்னா, நீங்க தேவனிடத்திற்கு திரும்புங்க, அதான் சொல்லணும். வஸ்திரங்களை கிழிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அந்த செயல் சரியானது கிடையாது. அப்போ மனிதர்கள் நமக்கு உலகத்துல நம்மளை கெடுப்பாங்க, நம்மளை தூண்டி விடுவாங்க, நம்முடைய நற்செயல்களை மாற்றுவாங்க, நற்குணங்களை மாற்றுவாங்க. ஆனா நாமும் ரொம்ப கவனமா இருந்தா மட்டும்தான் தப்பிக்க முடியும். அப்படிப்பட்ட சிந்தையுடையவங்க மனுஷனுக்காக வேலை செய்ய மாட்டாங்க, அனுப்பினவருக்காக வேலை செய்வாங்க. அப்ப அனுப்பினவருக்காக வேலை செய்யறவங்க தான் புத்திசாலிகள். அப்போ அந்த விதமான வேலைகளை நம்ம செய்வதற்கு பழகணும். பழகும் போது தேவன் நம்முடைய வேலைகளை பார்த்துக்குவார், அவங்கள காப்பாற்றவும் செய்வாரு, அவங்கள பாதுகாக்கவும் செய்வார். அதனால என்ன ஆகும்னா சபையானது வளர்ந்து பெருகும். அப்போஸ்தலர் நடபடிகள் 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை பாருங்க.
இவர் வெளிப்படுவதற்கு முன்னே
அப்போஸ்தலர் 12:24, 24.
தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று.
எதுக்காக? மனுஷ புகழ்ச்சியவும் மனிதனுடைய போதனையும் மனிதனுடைய செயல்களுக்கும் அவங்க செவி கொடுத்திருந்தாங்கன்னா தேவ வசனம் வளர்ந்திருக்காதுங்க, மனிதனுடைய புகழ்ச்சி வளரும். அப்ப நாம் அறிந்திருக்கிறது ஒன்று, சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் தேவனுடைய வசனம் வளர்ந்து பெருகுவதற்கும் தான் உதவிகரமா இருக்குமே தவிர நாம நம்முடைய யோசனையை வளர்க்க கூடாது. அப்போ அங்க பாருங்க, தேவ வசனம் வளர்ந்து பெருகினது. அதனால என்ன நடக்கும்? அப்போஸ்தலர் 6:7 வாசிங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் 6ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
தேவ வசனம் விருத்தி அடைந்தது. சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று. ஆசாரியர்களில் அநேகரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள்.
பாருங்க, தேவ வசனம் விருத்தி அடைந்து.
அடைந்தது. சீசருடைய தொகை எருசலேமிலே மிகவும் பெருகிற்று. எதனால? தேவனுக்கு மகிமை தேடி தலையை பற்றி கொண்டு மனுஷனுடைய புகழ்ச்சியும் மனுஷனுடைய யோசனையும் ஏற்றுக்கொள்ளாமல் நடந்தபடியினாலே அங்கே சீசருடைய தொகையும் பெருகிருச்சு. ஆனா நம்ம தலையை பற்றி கொள்ளாம நாம இஷ்டத்தின்படி ஒரு வேலை செஞ்சோம்னா சீசருடைய தொகை பெருகிறதுக்கு வேலை செய்வோமா? இல்ல, அது இருக்கிற தொகையும் குறைஞ்சிரும். ஆசாரியர்கள் அநேகரும் விசுவாசித்து கீழ்ப்படிந்தாங்க. இப்படிப்பட்ட வேலைகளை தான் நாம் என்ன செய்யணும், செய்ய நாம பழகணும். அந்த மாதிரி பழகும் போது தேவனுடைய நோக்கமானது ஒன்றே ஒன்றுதாங்க. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 12-13. சபையானது பக்தி விருத்தி அடையணும். அதுக்குதான் இத்தனை வேலைகளை செஞ்சிருக்காரு. நாம செய்யற எந்த ஒரு செயலும் நற்செயல்களும் அப்படிதான் இருக்கணும்.
பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார்.
அப்ப இத்தனை வேலைகளை அவர் செய்வதற்கான காரணக்காரியம் என்ன? சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காக. அந்த சபையை குறித்து எவ்வளவு திட்டம் வச்சிருக்காரு பாருங்க. அவர் ஊழியம் செய்யும் போதும் சரி, அப்போஸ்தலர் அனுப்பும் போதும் சரி, மூப்பர்கள் மற்ற ஊழியர் பணிகளுக்கு அனுப்பும் போதும் சரி, தர்மம் செய்யும் போதும் சரி, சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகத்தான் அந்த வேலைகளை செய்திருக்காரு. தீர்ப்பு வழங்கும் போது கூட அப்படித்தான் இருந்துச்சுங்க. தானா எதையாவது செஞ்சுக்கிட்டு இருக்காம தீர்ப்பு வழங்கும் போது கூட அவங்க என்ன வேலை செஞ்சிருக்காங்க பாருங்க. 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 1-5.
உங்களுக்குள்ளே விபசாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே, ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறானே, அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபசாரமாய் இருக்கிறதே. இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீர்கள். நான் சரீரத்தினாலே உங்களுக்கு தூரமாயிருந்தும் ஆவியினாலே உங்களோட கூட இருக்கிறவனாய் இப்படி செய்தவனை குறித்து நான் கூட இருக்கிறது போல நீங்களும் என்னுடைய ஆவியும் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோடே கூடி வந்திருக்கையில் அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன்.
சரி, அப்போ உங்க அப்போஸ்தலர்களா இருக்கிறாங்க, சபையார் இங்க இருக்கிறாங்க. அவங்களாம் ஒரு சுயமா முடிவெடுக்காம என்ன செஞ்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆனா கொரிந்து சபையாருக்கு அந்த அறிவு இல்லை. அவங்க நீக்கல, துக்கப்படல, இருமாப்படையல. பாருங்க, ஒரு விபசாரம் நடக்குது, அதை குறித்து இருமாப்படையல, அதுக்காக துக்கப்படல, அதற்காக நீக்கவும் இல்லை. ஒரு கிறிஸ்துவின் சபையார் இவ்வளவு பெரிய ஒரு மோசமான செயல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அங்கே அனுப்பப்பட்டவர்கள் அங்கே வந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கிறிஸ்துவின் அதிகாரத்தோட கூடி வந்திருக்கையில் கர்த்தராகிய இயேசுவின் நாளில் ரட்சிக்கப்படும்படி அவனுடைய மாம்சத்தின் எண்ணங்கள் அழியத்தக்கதாக சாத்தானுக்கு ஒப்பு கொடுத்தாங்க. எதுக்காக? மாம்சத்தின் அழிவுக்காக. இப்ப யார் யார் சேர்ந்து? அப்போஸ்தலர்களும் சேர்ந்து, சபையாரும் சேர்ந்து. எதற்காக? அந்த தவறான காரியங்களிலிருந்து அவன் மனம் திரும்ப வேண்டும் என்றும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தான் அந்த வேலை செஞ்சிருக்காங்க. கேள்வியானது, அவங்க இப்பொழுது யாரை மகிமைப்படுத்துறாங்கன்னா எதன் மூலமான? சபையின் மூலமாக தான் அந்த வேலை செய்யறாங்க. இப்ப நாம என்ன செய்யறோம் பாருங்க, ஒரு சில வழக்கு இருக்கு. அந்த வழக்கு இருக்கும்போது அவங்க எங்கே போனாங்க தெரியுங்களா? ஒரு யோசனை இருக்கு, ஒரு வழக்கு இருக்கு. அவங்க பாருங்க எங்கே போனாங்கன்னா அந்நிய மனுஷங்கிட்ட, அநீதிக்காரங்கிட்ட போனாங்க. அதை பாருங்க, 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 1-7 வரைக்கும்.
உங்களில் ஒருவனுக்கு வேறொருவனோட வழக்குண்டானால் வழக்காடும்படி அவன் பரிசுத்தவான்களிடத்தில் போகாமல் அநீதக்காரரிடத்தில் போக துணிகிறதென்ன? பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்படுவதாயிருக்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரரா? தேவதூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறியீர்களா? அப்படி இருக்க இந்த ஜீவனுக்கேற்றவர்களை நீங்கள் தீர்த்து கொள்ள கூடாதிருக்கிறது எப்படி? இந்த ஜீவனுக்கேற்ற வழக்குகள் உங்களுக்கு இருந்தால் தீர்ப்பு செய்கிறதற்கு சபையில் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை நியமித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வெட்கம் உண்டாகும்படி இதை சொல்லுகிறேன். சகோதரனுக்கும் சகோதரனுக்கும் உண்டான வழக்கை தீர்க்கத்தக்க விவேகி ஒருவனாகிலும் உங்களுக்குள்ளே இல்லையா?
சரி, போதும், நன்றி. இங்கே ஒரு கேள்வியை நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லுவோம் பாருங்க. இப்போ ஒருவனுக்கும் வேறொருவனுக்கும் ஒரு வழக்கு இருக்கு. வழக்காடும்படி தேவனுடைய எதிர்பார்ப்பு என்ன? எங்கே போகணும்? அநீதக்காரங்கிட்ட போகணுமா இல்ல பரிசுத்தவான்கிட்ட போகணுமா? பரிசுத்தவான்கள் தான் யாரு? தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்ட மக்கள். சரி, அப்ப தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்ட மக்கள் யாரு? ஆர்சியா, பெண்டிகாஸ்டலா, சிஎஸ்ஐயா, இல்ல லுத்தரன் சர்ச்சா, இல்ல பேப்டிஸ்ட் சர்ச்சா? அவங்க தேவனுக்காக பிரிச்சிருக்காங்களா? இல்லையே. உலகத்தோட உலகமா வாழ்றாங்க பாருங்க. அப்ப அனிதக்காரங்க சொன்னோம்னா ஏதோ முஸ்லீம் இந்து நினைச்சிடக்கூடாதுங்க. அவங்க இல்ல, தேவனுடைய அடிச்சுவடியில் குமாரனுடைய தலையை பற்றி கொள்ளாத எந்த ஒரு காரியமும் அனிதக்காரங்க தான். இப்ப பரிசுத்தவான்கள் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்றாரு. அப்ப எந்த ஒரு காரியத்துக்கும் தேவன் யாரை முக்கியத்துவம் கொடுக்காருன்னா பரிசுத்தவான்கள். நீங்க ஒரு பஞ்சாயம் பண்ணாலும் சரி, நற்கிரியை செஞ்சாலும் சரி, விசேஷித்த என்று ஒரு வார்த்தை வச்சிருக்காரு. அல்லது நீங்க ஒரு விவாகம் பண்ணாலும் சரி, நீங்க பரிசுத்தவான்களை தான் முதல்ல தேடணும். பாருங்க, அப்படி சொல்றாரு, நீங்கள் அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரரா? அவங்க ஒரு வார்த்தை சொல்றாரு வந்து, உங்களுக்கு வெட்கம் உண்டாகும்படி இதை சொல்லுகிறேன். இப்ப சகோதரனுக்கும் சகோதரனுக்கும் வழக்கு உண்டாக தீர்க்க விவேகி ஒரு அந்நிய மனுஷன் சொல்ல உங்களுக்குள் இல்லையா? இப்ப யாரை மையப்படுத்துறாங்க? யாரை வழக்க பாடுபடுறாங்க? கர்த்தருடைய சபையை.
பாருங்கள், எங்கிருந்தும் இல்ல, அடுத்த சபையிலிருந்து இல்ல, நீங்க உங்களுக்குள்ள ஒரு வேலை செய்யுங்க. அப்ப எந்த ஒரு செயல்பாடும் எதன் மூலமா செய்யப்படுது என்றால் சபையின் மூலமாக. நற்செயலும் சரி, நன்மையும் சரி, தர்மம் சரி, நீங்க எப்படி எல்லாருக்கும் செய்யணும் அது வேற காரியம். ஆனால் விசேஷம் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது, பரிசுத்தம் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது, பிரித்தெடுக்கப்பட்டதல் என்ற வார்த்தை இருக்கிறது, உங்கள் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. பாருங்க, இதெல்லாம் விட்டுட்டு நம்ம வேறு வகை நடக்கும் பொழுது தலையை பற்றி கொள்ளாமல் நாம் செயல்படுகிற பிள்ளைகளாக இருப்போம். அந்த பாடத்தை முடிச்சிருவோம். நம்ம எவ்வளவு பேருக்கு நன்மை செய்யணும்? யாவருக்கும். விசேஷம் என்று யாவர் இருக்காங்களா? இல்ல விசேஷம் என்று வரும்பொழுது விசுவாச குடும்பத்தார் இருக்காங்களா? விசுவாச குடும்பத்தார். இப்ப எந்த ஒரு தர்மமும் நம்ம யாருக்காக செய்யணும்னா தேவனுக்காக. அவருக்காக செய்வதென்றால் என்ன அர்த்தம்? பாருங்க, அவருக்காக என்றால் என்னுடைய விருப்பம் அங்கே இல்லை. இயேசுவானவர் ஒவ்வொன்றையும் செய்வதற்கு தாமாக செய்ய தீர்மானித்தாரா? அப்படி இல்லவே இல்லை. நாம் மெய்யான சீசர்களாக இருந்தால் யாரை பின்பற்றுவோம்? குருவை. நாம் இயேசுவின் மெய்யான சீசர்களாக இருந்தால் யாரை போல இருப்பது போதும்? குருவை போல இருப்பது போதும். இப்ப சுயமான முடிவு, சுய சிந்தனை, சுய யோசனை, இதெல்லாம் எங்கிருந்து வருது? குருவினுடைய அடிச்சுவடு கிடையாது. நாம் தேவனுக்காக செய்வோம் என்றால் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அப்படியே அவர் செய்தார். தாமாய் ஒன்றும் செய்யல. இப்ப நான் செய்கிற எந்த ஒரு செயலும் எங்கே பார்க்கணும்? அடிச்சுவடுகளில் இருக்கிறதா? அப்படிலாம் பார்த்தா வாழ முடியாது நம்ம உலகத்துல. அப்ப உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கிறோமா? தரிக்கிறோம். உலகத்துக்கு சிநேகனா இருக்க விரும்புகிறவன் யாருக்கு பகையாளியா இருக்கிறான்? தேவனுக்கு. சரியா? இப்ப உலகத்தை சிநேகிக்க நம்ம ஒருபோதும் விரும்பக்கூடாது. ஒருவேளை நான் இழந்தாலும் சரி, எனக்கு நஷ்டமானாலும் சரி, நான் தேவனுக்காகவே வாழணும். அது ரொம்ப முக்கியமான காரியம். என்ன செஞ்சாலும் நாம் சபையின் மூலமாய் அதை வேலை செய்யணும். சபை வளர்ச்சி அடைய வேலை செய்யணும். சபை விருத்தி அடைய வேலை செய்யணும். வேதவசனம் வளர்ந்து பெருக வேலை செய்யணும். அப்படி செய்வதே சரீர வளர்ச்சியை ஏற்படுத்தும். அந்த மாதிரி நற்கிரியைகளையும் தர்மங்களையும் செய்ய வேண்டுமே தவிர அதான் தேவனுக்கு பிரியமான காரியங்கள். அப்ப தனிப்பட்ட எந்த ஒரு செயலும் தேவனை சார்ந்தில்லாமல் தீர்ப்பா இருந்தாலும் சரி, வழக்கா இருந்தாலும் சரி, உதவியா இருந்தாலும் சரி, தர்மமா இருந்தாலும் சரி, தேர்வா இருந்தாலும் சரி, அல்லது என்னவா இருந்தாலும் சரி, நாம் பரிசுத்தவான்களை நாடணும், கர்த்தருடைய பிள்ளைகளை நாட வேண்டுமே தவிர உலகத்தை அல்ல. அதுதான் தேவனுக்காக இருக்கும். அப்படி நாம் நடப்பிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி உங்களுடைய கவனத்திற்கு.